அத்தியாயம் -9. பயத்தின் சோதனை. வீரனுக்கு பின்னால் மாயனின் கோபக்குரல் கேட்டது. ஆனால் அவனுக்கு முன்னால் இருந்த கல் கதவு ஒரு பெரும் உருமலுடன் மெதுவாக திறந்து கொண்டிருந்தது. உள்ளிருந்து வந்த ஒளி பிரகாசமாகவும் அதே சமயம் மர்மமாகவும் இருந்தது. ஒரு கணம் அவன் தயங்கினான். பின்தொடரும் உடல் ரீதியான ஆபத்தை விட்டு அறியப்படாத ஒரு மனரீதியான சோதனைக்குள் நுழைவதா? அவன் முடிவெடுத்தான். உண்மையை நோக்கிய பயணத்தில் எல்லா கதவுகளையும் திறந்தே ஆக வேண்டும். அவன் அந்த ஒளிமிக்க வாசலுக்குள் காலடி வைத்தான். அவன் உள்ளே நுழைந்த மறுகணம் அந்த கல் கதவு காது பிளக்கும் சத்தத்துடன் படார் என்று மூடிக்கொண்டது. மாயனின் குரலும் அவனை பின்தொடர்ந்தவர்களின் காலடி ஓசையும் முற்றிலுமாக நின்று போயின. அவனைச் சுற்றி முழுமையான இருளும் ஆழமான அமைதியும் சூழ்ந்தன. குளிர்ந்த ஈரமான காற்று அவன் நுரையீரலை நிரப்பியது. அதில் ஒரு விசித்திரமான வாசம் கலந்திருந்தது. மைனஸ் காய்ந்த எலும்புகளும் பழைய வருத்தங்களும் கலந்த ஒரு துர்நாற்றம். அவன் தனது கைவிளக்கை முன்னே நீட்டினான். ஆனால் அந்த அடர்த்தியான இருள் ஒளியை விழுங்கியது. சில அடிகளுக்கு மேல் எதுவும் தெரியவில்லை. அப்போது அவனது மனதிற்குள்ளிருந்தே ஒலிப்பது போல ஒரு குரல் அந்த அறை முழுவதும் எதிரொலித்தது. உண்மையின் வாசலை திறக்க விரும்புபவன் முதலில் தன் உள்ளத்தின் இருண்ட மூலையில் ஒளிந்திருக்கும் பயத்தை எதிர்கொள்ள வேண்டும். அது கதவில் செதுக்கப்பட்டிருந்த அதே வாக்கியம்தான். அவன் கண் முன்னே அந்த இருள் வெறும் ஒளியின்மையாக இல்லாமல் ஒரு உயிருள்ள பொருளாக திரளத் தொடங்கியது. கரிய புகையின் இழைகள் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து மெதுவாக ஒரு மனித உருவத்தை உருவாக்கின. வீரன் அசையாமல் திகைப்புடன் அதை பார்த்தான். அந்த உருவம் அவனுக்கு மிகவும் பரிச்சயமான ஒன்றாக இருந்தது. அந்த உருவம் முழுமையாக உருவான போது வீரன் அதிர்ச்சியில் உறைந்து போனான். அது அவன்தான், அவனது தத்ரூபமான பிரதிபலிப்பு. ஆனால் ஒரு வித்தியாசம் மைனஸ் அதன் கண்கள் இருளின் ஆழம் போல கருமையாகவும் அதன் உதடுகளில் குரூரமான ஏளனமான புன்னகையும் இருந்தது. வீரனை தேடுகிறாயா என்று அது கேட்டது, அவனது குரலின் விக்கிருதமான எதிரொலியாக. இல்லை, நீ உன்னிடமிருந்தே ஓடுகிறாய். அந்த பிரதிபலிப்பு அவனை தொடர்ந்து இகழ்ந்தது. நீ ஒரு பலவீனன், எப்போதுமே அப்படித்தான் இருந்தாய். உன் நண்பன் உன்னை விட்டுச் சென்றபோது அழுதாய். உன் குருவின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியாதபோது துவண்டு போனாய். நீ ஒரு தோல்வி. ஒவ்வொரு வார்த்தையும் வீரனின் இதயத்தில் சவுக்கடி போல விழுந்தது. அவனைச் சுற்றியிருந்த அறை கரைந்து போனது. அவன் திடீரென்று ஒரு சிறுவனாக மாறி ஒரு சிறிய பள்ளத்தாக்கின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்தான். அந்த நாள் அவனுக்கு நினைவிருந்தது. அவனது உயிர் நண்பன் கார்த்திக் அவனை அந்த பள்ளத்தாக்கை தாண்டி குதிக்க சொல்லி சவால் விட்டான். அவன் பயத்தில் தயங்க கார்த்திக் அவனை கோழை என்று அழைத்துவிட்டு அவனை விட்டு விலகிச் சென்றான். அத்துடன் அவர்களின் நட்பு முடிவுக்கு வந்தது. பிரதிபலிப்பின் குரல் அவன் காதில் ஒலித்தது. பயம். அப்போது உன்னை தடுத்தது அதுதான், இப்போதும் அதுதான்.
காட்சி மாறியது. அவன் இப்போது ஒரு இளைஞன். தனது குருவிடம் பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கிறான். ஒரு கடினமான வேலையைச் செய்ய தவறிவிட அவனது குருவின் கண்களில் தெரிந்த ஏமாற்றம் அவனை ஒரு கூரிய வாள் போல குத்தியது. அவருடைய நம்பிக்கையை நீ உடைத்து விட்டாய் என்று பிரதிபலிப்பு அவன் காதில் கிசுகிசுத்தது. நீ யாருக்கும் தகுதியானவன் அல்ல. மீண்டும் இரண்டு அறைக்கு வந்தான். மாயக்காட்சிகள் மறைந்தாலும் அவை ஏற்படுத்திய அவமானமும் தகுதியின்மையும் அவன் மனதை அழுத்திக் கொண்டிருந்தன. பிரதிபலிப்பு உரக்கச் சிரித்தது. பார்த்தாயா, உன் கடந்த காலம் முழுவதும் தோல்விகளால் ஆனது. இந்த கிண்ணத்தைக் கொண்டு நீ என்ன சாதிக்கப் போகிறாய்? நீ இதையும் கைவிடுவாய், மற்ற எல்லாவற்றையும் போலவே. அதே நேரத்தில் அறைக்கு வெளியே மாயனும் அவனது ஆட்களும் பாறை சரிவை அகற்றிவிட்டிருந்தனர். அவர்கள் இப்போது அந்த மூடிய கல் கதவின் முன் நின்றனர். மாயன் அதன் மீது கை வைத்தான். ஒரு மெல்லிய மந்திர அதிர்வை அவனால் உணர முடிந்தது. அவன் உள்ளே இருக்கிறான். பயத்தின் சோதனையில் இது அவனுக்கு எளிதாக இருக்காது. தலைவரே, நாம் உள்ளே செல்ல முடியாதா என்று அவனது அடியாள் ஒருவன் கேட்டான். மாயன் தலையசைத்தான். இந்த கதவு ஒருவருக்கு மட்டுமே திறக்கும். சோதனை முடிந்ததும் அது மீண்டும் திறக்கும். அவன் வெற்றி பெற்றாலும் சரி, தோல்வியுற்றாலும் சரி, நாம் தயாராக இருக்க வேண்டும். அவர்கள் பாறைகளின் மறைவில் ஆயுதங்களுடன் பதுங்கிக் கொண்டனர். உள்ளே வீரன் தனது மனப்போராட்டத்தின் உச்சத்திலிருந்தான். பிரதிபலிப்பின் வார்த்தைகள் அவனது மனதிலிருந்த ஒவ்வொரு சந்தேகத்தையும் உறுதி செய்தன. அவனது கடந்த கால தோல்விகளின் சுமை அவனை நசுக்கியது. ஒருவேளை அந்த பிரதிபலிப்பு சொல்வது சரிதானோ? ஒருவேளை அவன் உண்மையிலேயே ஒரு தோல்விதானோ? எல்லாவற்றையும் விட்டுவிடலாமா என்று அவன் மனம் ஏங்கியது. அவன் செம்புக் கிண்ணம் இருந்த தனது பையை இறுக்கமாக பற்றிக் கொண்டான். அதிலிருந்து ஒரு மெல்லிய வெப்பம் வருவதை அவனால் உணர முடிந்தது. அது அந்த அறையின் குளிருக்கும் அவனது மனதின் விரக்திக்கும் நேர்மாறாக இருந்தது. அப்போது அவனது குருவின் கடைசி வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. தோல்வி என்பது முடிவல்ல வீரா, அது பயணத்தின் ஒரு பகுதி. முக்கியமான விஷயம் அதிலிருந்து கற்றுக்கொண்டு எழுந்து நிற்பதுதான். அப்போது அவனுக்குள் ஒரு ஞானம் பிறந்தது. ஆம், அவன் தோற்றான், அவன் பயந்தான். ஆனால் அந்த தருணங்கள் அவனது முழு வாழ்க்கையையும் வரையறுக்கவில்லை. அவன் அவற்றிலிருந்து கற்றுக்கொண்டான். பள்ளத்தாக்கை தாண்ட பயந்தது அவனுக்கு எச்சரிக்கையை கற்றுக் கொடுத்தது. குருவிடம் தோற்றது அவனுக்கு பணிவையும் விடாமுயற்சியையும் கற்றுக் கொடுத்தது. அவை வெறும் தோல்விகள் அல்ல, அவை பாடங்கள்.
நீ சொல்வது சரிதான் என்றான் வீரன். அவனது குரல் தெளிவாகவும் உறுதியாகவும் ஒலித்தது. அது அவனையும் அவனது பிரதிபலிப்பையும் ஒரு சேர ஆச்சரியப்படுத்தியது. நான் பயந்தேன், நான் தோற்றேன். ஆனால் நான் அதற்காக வெட்கப்படவில்லை. அவைதான் என்னை இன்றைய வீரனாக மாற்றியிருக்கின்றன. அவன் தொடர்ந்தான். என் பயம் என் எதிரி அல்ல, அது என் ஒரு பகுதி. அது எனக்கு எச்சரிக்கை செய்கிறது, என்னை பாதுகாக்கிறது. நான் அதை அடக்க முயற்சிக்க மாட்டேன். நான் அதை புரிந்து கொண்டு அதனுடன் சேர்ந்து பயணிப்பேன். இதுவே அவனது இறுதி ஞானோதயம். சுய ஏற்பின் இந்த வார்த்தைகளை அவன் உச்சரித்த போது அவன் தனது பையிலிருந்து செம்பு கிண்ணத்தை வெளியே எடுத்தான். அதன் மேற்பரப்பில் இருந்த சூரியனின் சின்னம் பிரகாசமான இதமான தங்க நிற ஒளியில் பிரகாசிக்கத் தொடங்கியது. அந்த ஒளி ஆக்ரோஷமாக இல்லாமல் தூய்மைப்படுத்துவதாகவும் புனிதமாகவும் இருந்தது. அந்த ஒளிப்பட்டதும் பிரதிபலிப்பு அலறியது. அது வலியின் அலறல் அல்ல, கரைந்து போவதன் ஓலம். அதன் உருவம் புகையாக மாறத் தொடங்கியது. அந்த தூய்மையான ஒளியில் இருளால் நிலைத்திருக்க முடியவில்லை. இல்லை, உன் பயம்தான் நீ என்று அது கத்தியது. அதன் உருவம் சிதைந்து கொண்டிருந்தது. இருள் முற்றிலுமாக விரட்டப்பட்டது. பிரதிபலிப்பு மறைந்து போனது. அந்த அறை இப்போது பளபளப்பான கற்களாலான ஒரு சாதாரண வட்ட அறை என்பது தெரிந்தது. பிரதிபலிப்பு நின்ற இடத்தில் ஒரு சிறிய பீடம் மட்டுமே இருந்தது. அவன் நுழைந்ததற்கு எதிரே இருந்த சுவரில் ஒரு புதிய வாசல் திறந்திருந்தது. அது மென்மையான ஒளியூட்டப்பட்ட ஒரு நடைபாதைக்கு இட்டுச் சென்றது. சோதனை முடிந்தது. வீரன் ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்துவிட்டான். இப்போது காற்று தூய்மையாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருந்தது. அவன் தன்னை முழுமையானவனாக உணர்ந்தான். மிகப்பெரிய தடைகள் அரக்கர்களோ எதிரிகளோ அல்ல, நமக்குள்ளே இருப்பவைதான் என்பதை அவன் புரிந்து கொண்டான். அவன் அந்த புதிய பாதையை நோக்கி அடியெடுத்து வைத்தபோது அவனுக்கு பின்னால் இருந்த கல்கதவு மீண்டும் உருமலுடன் திறக்கத் தொடங்கியது. மாயனின் வெற்றி முழக்கம் கேட்டது. அவன் முடித்து விட்டான். அவனை பிடியுங்கள். தனது ஓய்வு முடிந்துவிட்டது என்பதை வீரன் உணர்ந்தான். வெளி உலகப் போர் தொடங்கவிருக்கிறது.